பிரதமர் modi வரும் பதினாறாம் தேதி முதல் ஆப்பிரிக்கா, கரீபியன் மற்றும் தென் அமெரிக்கா நாடுகளுக்கு ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக மேற்கொள்கிறார். தொடர்ந்து கயானா, நைஜீரியா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகளுக்கும் செல்லும் பிரதமர் modi இருபத்தி ஒன்றாம் தேதி பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்புகிறார். இந்த பயணத்தின் போது ஆப்பிரிக்கா நாடான நைஜீரியாவுக்கு செல்கிறார். ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய பொருளாதார மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான நைஜீரியாவிலிருந்து இந்தியா அதிக அளவு கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்வதால் இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பான முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. தொடர்ந்து வரும் பதினேழு முதல் பத்தொன்பது தேதி வரை பிரேசிலில் நடைபெறும் ஜி இருபது உச்சி மாநாட்டில் பிரதமர் modi பங்கேற்கிறார். வரும் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கயானாவில் இருக்கும் பிரதமர் modi அந்நாட்டு அதிபர் இர்ஃபான் அலியை சந்திக்கிறார். பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் விவசாயம் போன்ற துறைகளில் கயானாவுடன் இந்தியா புதிய ஒப்பந்தம் போடவுள்ளது. அப்போது இந்தியா கரீபியன் உச்சி மாநாட்டிற்கு பிரதமர் modi தலைமை தாங்குகிறார். கயானாவின் அதிபர் அலி இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர் என்பதால் கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற பிரவாசி பாரதிய திவாஸின் தலைமை விருந்தினராக அவர் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.